குனூத்தை பற்றி சில தகவல்களை சொல்லி நான் முடிக்கிறேன். இதில் அதாவது முதலாவது குலஃபாஉர் ராஷிதீன் Abu Bakr, Umar, Usman, Ali ரலியல்லாஹு அன்ஹும் இவர்கள் குனூத் ஓதவில்லை. சுனன் நசாயில் 1080வது இலக்கம், சுனன் நசாயில் 1080வது இலக்கம், திருமதியில் 402வது இலக்கம், இப்னு மாஜாவில் 1241வது இலக்கம், முஸ்னத் அஹ்மதில் 15879வது இலக்கம். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு குனூத் ஓதவில்லை. இது பித்அத் என்றார். எப்படி? அபூ மாலிக் அல் அஸ்ஜஇ என்றவர், அவருடைய பேர் சஅத், அவருடைய தந்தை தாரிக். தாரிக் என்ற சஹாபிட்ட கேட்கிறாரு, வாப்பா சஹாபி தாரிக், வாப்பா நீங்க ரசூலுல்லாஹ் பின்னால தொழுதிக்கிறீங்க, அபூபக்கர் பின்னால தொழுதிக்கிறீங்க, உமர் ரலியல்லாஹு பின்னால தொழுதிக்கிறீங்க, உஸ்மான் ரலியல்லாஹு பின்னால தொழுதிக்கிறீங்க, கூஃபால இருக்கிறீங்க, இங்கேயும் நீங்க 5 வருஷம் அலி ரலியல்லாஹு பின்னால தொழுதீங்க, குனூத் ஓதுவாங்களா அவங்க? சஹாபாக்கள காலத்துல பிரச்சனை வந்துட்டு கொஞ்சம் பேர் ஓதுறாங்கன்னு அர்த்தம். அகானு யக்னுதூன ஃபில் ஃபஜ்ர், ஃபஜ்ரில் குனூத் ஓதுற வழமை அவங்களுக்கு இருந்துச்சான்னு நபி தோழர்ட்ட கேட்கிறாரு மகன். இவர் சொல்றாரு, யா புனைய இன்னஹா பிதா, இது ஒரு பிதத், இப்படி இருக்கலண்டா. சுபஹானல்லாஹ், இது சுனன் நசாயில 1080ல வருது. மறைச்சாங்களா இல்லையா? இல்ல, அதுக்கு விளக்கம் இருக்கேன்டா, நாங்க சொல்ல முந்தி சொல்லிக்கணுமா இல்லையா? விளக்கம் இருக்கேன்டா, தைரியமானவங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? இதுவும் ஹதீஸ் தானேன்னு போட்டிருக்கணும். போடல, ஏன் போட இயலாது? நாங்க சொன்ன பிறகு அதுக்கு என்ன விளக்கம் தெரியுமான்னு மறுப்புவாரு. நேரத்தோட ஏன் சொல்லலன்னு கேளுங்க, நேரத்தோட ஏன் சொல்லலன்னு கேளுங்க. விளங்கிட்டா? இது வந்து அவர்கள் அப்படி இல்லை என்று பித்அத் என்று ஒரு சஹாபி தாரிக் என்ற நபித்தோழர் சொல்றார். சுனன் நசாயில, திருமிதி, இப்னு மாஜா, முஸ்னத் அஹ்மத்ல வருது. ரெண்டாவது இப்னு உமர் ரலியல்லாஹு நபித்தோழர் சுன்னத்துல் முஸ்லிமீன் சொல்லிட்டு வரேன். பைஹக்கியில சுனனுல் குப்ரா பைஹக்கில 3282வது இலக்கத்தில் அபூ மிஜ்லஸ் என்ற தாபி சொல்றாரு, சல்லைத்துமா இப்னு உமர் ஸலாத்த சுபஹ், இப்னு உமரோடு நான் சுபஹ் தொழுகை தொழுதேன். அப்ப ஃபலம் யக்னுத், குனூத் ஓதல்ல, குனூத் ஓதல்ல. ஃபகுல்து லிப்னு உமர் லா அராக தக்னுத், என்ன குனூத் ஓதல்ல அப்படின்னு. அப்படின்னு என்ன, ஒரு ஏரியாலின் வாரார், அங்கெல்லாம் என்ன செய்றாங்க, குனூத் ஓதுறாங்க சுபஹ்ல. அப்ப நபி தோழரை வந்து பார்த்த உடனே இவர் ஓதுறாரு இல்ல, இவர் சொல்றாரு, லா அஹ்ஃபலுஹு அன் அஹத் மின் ஸஹாபினா, எனது தோழர்கள், நபி தோழர் சொல்றாரு, யாருமே இப்படி செய்யறதை நான் கண்டதில்லை என்றார். ஏன்னா அவர் சின்ன நபி தோழர் தானே, யாருமே செய்யறதை நான் கண்டதில்லை என்றார். இன்னொரு செய்தியில் அவர் சொல்றாரு, பித்ஆ என்றார். Abu Bakr, Umar, Usman, Ali ரலியல்லாஹு அன்ஹும், தாரிக் அவருடைய மகன் அபு மாலிக், அடுத்தது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. முஸன்னஃப் அப்துல் ரஸாக் 4967வது இலக்கத்துல அவர் சொல்றாரு, அதாவது இப்னு மஸ்ஊத் சுபஹ் தொழுகையில் எப்பொழுதும் குனூத் ஓதியதில்லை. எப்பொழுதும் அவங்கள பார்த்த நபித்தோழர்களை பார்த்தவங்க எல்லாம் அறிவிக்கிறாங்க, அப்படி ஓதியதில்லை. அதே போன்று அப்துல்லா இப்னு உமருடைய மகன் இருக்கிறார் சாலிம், சரி அவர் காணல் இவரே கண்டிருக்கணும் மகன், அவர் சொல்றார் அப்துல் ரஸாக் 4955வது இலக்கம். நான் ஹதீதுக்கு மட்டும் நம்பர் சொல்லவில்லை, நபித்தோழர்கள் செய்த செய்திக்கும் நம்பர் சொல்லுகிறேன். 4955வது இலக்கத்தில் ஹல்கான உமர் இப்னுல் கத்தாப் யக்னுது ஃபி சுபஹ், உங்களோட பாட்டனார் பாப்பட பாப்பா குனூத் ஓதுறவராக இருந்தாரா? உமர் இப்னுல் கத்தாப் ஓதுறவராக இருந்தாரா? சொல்றாரு, அப்படி இல்ல. சாலிம் சொல்றாரு, உமர் பேரன் சொல்றாரு, லா இன்னமா ஹுவ ஷைஉன் அஹ்தஹு அன்-நாசு பஅத், மக்கள் ஏற்படுத்தி கொண்டது ரசூலான காலத்தில் இருக்கல, ரசூலான காலத்தில் இருக்கவில்லை. இமாம் ஜுஹ்ரி ஹதீஸ்கள் இந்த சமுதாயத்துக்கு கிடைச்ச ரூட்டிலேயே கூடுதலான ஒரு அறிஞர் இமாம் ஜுஹ்ரி. அவர் சொல்றாரு, முசன்னஃப் அப்துல் ரஸாக் 4945வது இலக்கம், அதாவது அவர் அடிக்கடி சொல்வாரு, மின் ஐன அகதன் நாஸ் வல் குனூத், எங்கிருந்தப்பா மக்கள் குனூத்தை எடுத்தாங்க? வத்தஅஜ்ஜப வயகூலு இன்னமா கனத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயாமன் சும்ம தரக், எப்படி எடுத்தாங்க? கொஞ்சம் காலம் ஓதினாங்க, ரசூலாங்க விட்டுட்டாங்க, திருப்பி எப்படி எடுத்தாங்கன்றாங்க என்று இமாம் சுஹுரி ஆச்சரியப்படுவார் அப்படி என்று நாங்க பார்க்கிறோம்.